எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Nitish photographer. முந்தா நேற்று வரைக்குமே நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். நம்ம தலைவர் பிரச்சாரம் வந்து நல்லா நடந்துட்டு இருந்துச்சு. பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், இல்லை பிரச்சாரமாக இருக்கட்டும், நல்லா நடந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் நேற்று நாமக்கல்லேருந்து நம்ம கரூர் வந்த உடனே முடித்த உடனே ரொம்ப எல்லாம் மன உடைச்சலாக ஆயிடுச்சு. ரொம்ப சோகத்துக்கு எல்லாம் ஆளாயிட்டாங்க. விஜய் ரசிகர்களாக இருக்கட்டும், இல்லை கரூர் மக்களாக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப மன உடைச்சலாக ஆயிட்டாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு டெத் ஆகிறது ஆனா விட இன்றைக்கி ஐயோ நம்ம தலைவரை பார்க்க வந்து இது மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாதிரி ரொம்ப மன உடைச்சலாக ஆகிட்டோம். அதை மீறி நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி டிஎம்கேவாக இருக்கட்டும், இல்லை ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், இல்லை எவ்வளோ கட்சிகள் இருக்குது, அதை நம்ம கம்பேர் பண்ண தேவையில்லை. நம்ம தலைவர் நம்ம தலைவர் வந்து அரசியல்வாதியாக வந்துட்டார். இதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு நல்ல ஒரு நடிகர், நடிகரை விட்டுட்டு அரசியலாக வந்துட்டார். நம்ம ஒரு நடிகரை பார்க்காதீங்க, அவர் வந்து ஒரு தலைவர், தலைவராக பாருங்கள். தலைவருக்கு என்ன பண்ணணும் அதை மட்டும் யோசிங்க. அவர் என்ன கருத்து சொல்கிறாரு, அவர் என்ன கொள்கை சொல்கிறாரு, அதை மட்டும் பாருங்கள். அதுதான் நமக்கு வேணுமே. வரவங்க எல்லாருமே நான் வந்து தலைவரை ஃபோட்டோ எடுக்கணும், ஸ்டேட்டஸ் வைக்கணும், அந்த மாதிரி நோக்கத்தில் வராதிங்க. எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர் பப்ளிக் வராங்க, அவங்க முன்னாடி இருக்கிறத பார்க்கறது இல்லை, நம்ம ஃபோட்டோ எடுக்கணும் ஃபோட்டோன்னு முன்னாடி போகிறாங்க, பார்த்து திரும்ப கீழே வீழ்ந்துடுறாங்க. அதனால் நிறையா ப்ராப்ளம் ஆகுது. அதை மீறி ஒரு சில பேர் வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ஒரு குழந்தைங்க இருக்காங்க, அவங்களாம் வராதிங்க. உங்களோட உடம்பு நல்லா இருக்குது, நான் அந்த இடத்துல நிற்கணும், ஒரு கெப்பாசிட்டி இருக்கிறவங்க போய் தாராளமாக நில்லுங்க, அவருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். அதை மீறி நம்ம ஹெல்த் இஷ்யூவாக இருக்கிறவங்க போகாதீங்க. ஹார்ட் அட்டாக் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க அதெல்லாம் போகாதீங்க. ஏன்னா இப்போ அவர் ஒரு டைம் சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க, பத்து மணிக்கு வரேன்னு சொன்னால் பத்து மணிக்கு வர முடியாது. ஏன்னா அவர் வந்து இப்போ நாமக்கல் சொல்லிட்டாரு, இப்போ கரூர் சொல்லிட்டாரு, அதுக்கு நடுவில் நிறைய ஊர்கள்லாம் இருக்குது, ஒரு ஒரு ஊராக போக முடியாது. அதனால் அவர் பஸ்ஸில் வந்து, அதனால தான் அவ்வளோ பெரிய பஸ்ஸு, அவ்வளோ பெரிய இது எல்லாமே பண்ணியிருக்காரு. அந்த பஸ்ஸில் வரும்போது மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வர முடியும். அதனால் எல்லாருமே இந்த டைமில் வர முடியாது. அதை மீறி ஒரு போலீஸ் பாதுகாப்பாக இருக்கட்டும், அவருக்கு கரெக்டான முறையில் கொடுக்கறதில்ல, கரெக்டான ஒரு ரூல்ஸ் அண்ட் இது அவருக்கு இது பண்ணுறதில்ல. இந்த கரண்ட் வந்து இப்போ எல்லாமே லைட்டு கம்பத்தில் ஏறுறாங்க, அதில் ஏறுறாங்க, அதெல்லாம் வந்து அதனால் கரண்ட் ஆஃப் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் ஜென்ரேட் ஆஃப் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப தப்பு. நிறையா வீடியோஸ்லாம் வந்துருச்சு, நீங்களே பாருங்கள். என்னோடய ரிக்வெஸ்ட் படி மக்கள் பணி அது வந்து நீங்கள் தான் பண்ணணும். ஒரு நூறு பேர் வரீங்களா, தலைவருக்காக நூறு பேர் அந்த இடத்துல வந்தால் கம்பல்சரி ஒரு ஐம்பது பேர் மக்களுக்காக தண்ணி வேணுமா தண்ணி கொடுங்க, ஆம்புலன்ஸ் நிற்கிது ஆம்புலன்ஸில் ஏற்றுங்க. நீங்கள் தான் பண்ணணும், நம்ம தான் பண்ணணும். நம்ம நல்லா இருக்கணும், நமக்காக அவ்வளோ இடத்துல இருந்து அவர் வந்திருக்காரு, மக்களுக்காக அவர்லாம் வரணும்னு அவசியமே இல்லைங்க. என்ன அவருக்கு ரெண்டு இருபது எத்தனை எத்தனை கோடி, இரநூறு கோடி சம்பளம் தராங்க, அவர் வரணும்னு அவசியமே இல்லை. அந்த வெயிலில் அந்த இதில் வந்து பஸ்ஸில் கரண்ட் கம்பத்து கீழே நின்று பேசிகிட்டு இருக்காரு, வரணும்னு அவசியம் இல்லை. மக்களுக்காக ஒரு மாற்றம், புது அரசியல் வேணுன்றதுக்காக வராரு. நம்ம மக்கள் தான் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும், நம்ம மட்டும்தான் பண்ணணும். அவருக்கான கரெக்டான ஒரு இது எதுவுமே கிடைக்கிறதில்ல. இருந்தும் அதெல்லாம் விடுங்க. இன்றைக்கி நினைக்கிறாங்க இன்றைக்கி அவர் இப்படி பண்ணிட்டாரு, இதெல்லாம் இவ்வளோ பேர் ஆயிட்டாங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இருக்க இருக்க நம்ம தலைவர் வந்து மேலே தான் போயிட்டுருக்காரு, அது எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம தலைவரை நம்ம தான் கரெக்டான இதில் சொல்கிற அளவுக்குலாம் என்ன சொல்கிறது, குறை தான் சொல்லணும். ஏன்னா இப்போ எவ்வளோ பேர் மீட்டிங்லாம் வச்சுருக்காங்க, எவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கிறதே தெரியாது. நம்ம தலைவர் வந்தோடனே தான் தெரியும். ஓகே, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு நீங்கள் ரூல்ஸ் போடுற ஆளுங்க அவருக்கு கரெக்டான ஒரு முறையில் பாதுகாப்பு கொடுக்கணும் கம்பல்சரி. இவ்வளோ பப்ளிக் வருதுன்னா அதுக்கான கரெக்டான பாதுகாப்பு இல்லை அவருக்கு. ஏன்னா இன்றைக்கி ஒரு டிஎம்கேக்குள்ளே மீட்டிங் நடந்தால் ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டருக்கு முன்னாடியே பத்து பத்து போலீஸ் அப்படியே லைனாக நிற்க வச்சுருக்காங்க. ஒரு கார் இப்படி தான் போகுது சரக்குன்னு, அதுக்கு அவ்வளோ போலீஸை நிற்க வச்சுருக்காங்க. இன்றைக்கி அவ்வளோ பெரிய மீட்டிங்கில் எவ்வளோ போலீஸை நிற்க வைக்கணும், ஒரு ஃப்ரீயாக நிற்க வைக்கணும். இப்போ பாருங்கள், அந்த மீட்டிங் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே அந்த மீட்டிங் அப்போ மூச்சு அடிச்சதா என்னன்னு தெரியல கன்ஃபார்மாக. அந்த மீட்டிங் முடிஞ்சோன்னு ஒரு ட்ரோனுக்குள்ளே ஷார்ட் ஒன்று நான் பார்த்தேன். அப்படியே பப்ளிக்கு தள்ளுறாங்க, போலீஸுங்க அப்படியே தள்ளுறாங்க. அதில் கூட கீழே விழுந்து ஏதாவது ஆயிருக்கலாம். அடிக்கிறாங்க, தள்ளுறாங்க, எல்லாம் ரொம்ப தப்புங்க. மக்கள் ஒரு உயிர் அப்படியே அவங்க ஒரு உயிரை வந்து உயிராக பார்க்க மாட்றாங்க. கம்பல்சரி இது வந்து கம்பல்சரி அடுத்த ஒரு மீட்டிங்கு போலீஸ் பாதுகாப்பு கரெக்டான முறையில் கொடுக்கணும். அதுதான் எங்களோட கோரிக்கை. அவருக்கு வந்து கரெக்டான முறையில் எல்லாமே நடக்கணும், அவ்வளோதான். நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம மக்களுக்காக அவர் வராரு தலைவர், இளைஞர்கள், அதை மீறி பெரியவர்கள், நம்ம தான் அவர் கரெக்டான ஒரு முறையில் சப்போர்ட் பண்ணணும். தயவு செய்து அவர் வண்டி வருதா கரெக்டாக நின்றுக்குங்க, கரெக்டான முறையில் பாருங்கள். இப்போ ஒருத்தவங்க லைட்டு கம்பத்து மேலே ஏறுறாங்க, ஒருத்தவங்களால் அவருக்கு எவ்வளோ கஷ்டமாகுது. இது மாதிரி மீட்டிங் வச்சு அவர் வந்து ஏறுறாங்க, வீந்துடுறாங்க, கரண்ட் அடிச்சது அவங்களுக்கும் தெரியும் கரண்ட் அடிக்க போகுதுன்னு. அதனால் அவருக்கு நிறைய பேர் வந்து ரொம்ப வீணாகுது. நீங்கள் வந்து தயவு செய்து ஒரு டிவிகேல இருந்தால் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் யோசித்து நல்லா பண்ணுங்க. ஏன்னா நம்மளோட உயிர் நமக்கு ரொம்ப முக்கியம், எல்லாத்தோட உயிரும் ரொம்ப முக்கியம். அது மாதிரி அவரை வந்து ஃபீல் பண்ணுற அளவுக்கு நடந்துக்காதீங்க. இப்போ நடந்த ஒரு இந்த ஒரு கரூரில் நடந்த ஒரு சம்பவத்துக்காக தலைவர் வந்து வீட்டுக்காக நிறையா பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அதை மீறி உங்கள் நம்ம விஜய் அண்ணன் இருக்கார், எல்லா வீட்டுக்கும் ஒருத்தர் ஒருத்தவங்களாம் இருக்கார், இருப்பார் எப்பயுமே. அவர் எப்படியாச்சும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம ஜெயிக்க வைக்கணும் கம்பல்சரி. எவ்வளோ ஒரு எவ்வளோ தடைகள் எவ்வளோ என்ன தான் வருதுன்னு பார்த்துக்கலாம். நம்ம இளைஞர்கள் நம்ம சப்போர்ட் பண்ணி நம்ம அண்ணனை ஜெயிக்க வைக்கிறோம், அவ்வளோதான்.